வணக்கம். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முக்கியமான ஒரு நாளை குறித்துள்ளதாக கூறப்படுகிறது. தனது மேஜைக்கு வந்த சில தகவல்களின் அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த முடிவுகளை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக போகும் டாபிக் தான் தமிழக அரசியலில் பெரிதாக பேசப்பட்டு வருகிறது. கடந்த வாரம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆக போகிறார், அவர் துணை முதல்வராக அறிவிக்கப் போகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்தன. ஆனால் கடைசியில் அதற்கான அறிவிப்பு வெளியாகவில்லை. இதற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி அளிப்பதில் ஸ்டாலினுக்கு பெரிய ஆர்வம் இல்லை. அதே போல் உதயநிதி ஸ்டாலினுக்கும் பெரிய விருப்பம் இல்லாமல் இருந்தது. அதாவது உதயநிதியை துணை முதல்வர் பதவி வேண்டாம் என்ற மனநிலையில் தான் உள்ளார் என கூறப்பட்டது. ஏனென்றால் விளையாட்டுத்துறை அமைச்சர் பதவிக்கே ஏகப்பட்ட போன் கால்கள், அதிகாரிகள் மீட்டிங் என நேரம் சரியாக உள்ளது. இந்த நிலையில் துணை முதலமைச்சர் ஆனால் தொண்ணூறு சதவீத முதல்வர் பணிகளை செய்ய வேண்டிய நிலை வருவதால் அவரே இந்த துணை முதலமைச்சர் பதவியை ரசிக்கவில்லை என்றெல்லாம் கூறப்பட்டது. இந்த நிலையில் தமிழக அமைச்சரவை கூட்டம் சமீபத்தில் நடந்தது. இதிலும் துணை முதலமைச்சர் பதவி பற்றி முடிவெடுக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் துணை முதலமைச்சர் பதவி பற்றிய அறிவிப்பு எதுவும் இதுவரை வரவில்லை. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்குவது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முக்கியமான ஒரு நாளை குறித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி தனது மேஜைக்கு வந்த சில தகவல்களின் அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த முடிவுகளை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த அறிவிப்பு அரசு உத்தரவாக வரும் என்று தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது அமைச்சர் பொறுப்பு போன்றது இது கிடையாது. எனவே ஆளுநரின் அனுமதி இதற்கு தேவையில்லை. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்குவது தொடர்பாக மூத்த தலைவர்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமீபத்தில் ஆலோசனை நடத்தியுள்ளார். துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா, பொருளாளர் டி ஆர் பாலு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா ஆகியோருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனையில் பங்கேற்றுள்ளார். இந்த மீட்டிங்கில் உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்குவது தொடர்பாக மூத்த தலைவர்கள் எல்லோரும் சப்போர்ட் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி செல்ல உள்ளார். பிரதமர் மோடியை சந்தித்து பேச உள்ளார். எனவே உதயநிதியின் துணை முதல்வர் அறிவிப்பு ஸ்டாலினின் டெல்லி பயணத்திற்கு பிறகு எந்த நேரமும் வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஸ்டாலின் இரண்டு முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஒன்று, செந்தில் பாலாஜி எப்போது வேண்டுமானாலும் வெளியே வரலாம் என்று அவருக்கு ரிப்போர்ட் சென்றுள்ளது. இதனால் அமைச்சரவை மாற்றம் தனியாக நடக்கும். அதற்கு முன் துணை முதலமைச்சர் பதவி பற்றிய அறிவிப்பு வரும் என்கிறார்கள்.